ஏகப்பட்ட வெரைட்டியா இருக்கும் போலயே. யார் செஞ்சது இதெல்லாம்?
நம்ம டிடி தான் அர்ஜுன். உனக்காகவே டைம் எடுத்து ஒவ்வொன்னும் ஸ்பெஷலா பண்ணிருக்கா. நாங்க கூட எந்த ஹெல்ப்புமே பண்ணல. மொத்த ப்ரிப்பரேஷனும் அவ தான்.
சரி, என்னெல்லாம் செஞ்சிருக்க?
உனக்கு பிடிக்குமேனா மெக்சிகன் ஸ்டைல்ல பர்கர், இத்தாலியன் ஸ்டைல்ல பீட்சா, அப்புறம் சாண்ட்விச். எப்படி மாம்ஸ்?
இதுதான் அந்த ஸ்பெஷல் ஐட்டமா? அட போடிடி.
ஏன் அர்ஜுன், இதெல்லாம் நீ சாப்பிட மாட்டியா?
இதை தானே பாட்டி இத்தனை நாளா அங்கே சாப்பிட்டுட்டு இருந்தேன். நான் இந்தியாவுக்கு போறேன்னு பயங்கரமா சந்தோஷப்பட்டதே இந்த பீஸா பர்கர்ல இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக தான். இப்ப என்னடானா அதையே செஞ்சு வச்சிருக்கீங்க. எனக்கு நல்ல காரசாரமா நம்ம ஊர் சாப்பாடு சாப்பிடணும் தான் ஆசை.
அப்படி போடு. நீ கேட்ட மாதிரியே ஒரு பக்காவான ஃபுட்டு ரெடியா இருக்கு.
அப்படியா?
இங்க பாரு, காரைக்குடி ஸ்டைல்ல சிக்கன் குழம்பு இருக்கு, திண்டுக்கல் ஸ்டைல்ல மட்டன் சுக்கா இருக்கு, நம்ம சென்னை ஸ்டைல்ல காரமான மீன் வறுவல் இதோ.
ஆ,
எல்லாமே இருக்கு, நல்லாவே இருக்கு. எப்படி?
இதை தானே நான் எதிர்பார்த்தேன். பார்க்கவே எச்சு ஊறுதே. இத போடுங்க முதல்ல. இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிடுறேன்.